ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை. அதிர நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால், தஞ்சாவூர் பிரதான சாலை, பட்டுக்கோட்டை நகராட்சி தஞ்சாவூர் பிரதான சாலையில் மிக பிரம்மாண்டமாக தூர்வாரப்பட்ட செம்புரான் குளத்தை தான் உங்கள்கிட்ட காட்டிகிட்டு இருக்கிறோம். பட்டுக்கோட்டை பல வகையில் அது முன்னேற்றத்தை அடைந்து வருகிறது. இந்த நகராட்சி நிர்வாகம் அமைந்தவுடன் பல்வேறு வகையில் புதிய பேருந்து நிலையமாக இருக்கட்டும், இன்னும் பல திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி கொடுக்குறாங்க. நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் பட்டுக்கோட்டை நகர திமுகவினுடைய செயலாளர் திரு செந்தில்குமார் அவர்கள். வாங்க, அவர்கிட்ட கேட்போம். நல்லா இருக்கிறாண்ணா?
நல்லா இருக்கேன். நீங்க நல்லா?
நல்லா இருக்கேண்ணா. செம்புரான் குளத்தை நம்ம வந்து சூர்வாரி அருமையாக கொடுத்துருக்குறியாண்ணா. இது சிறப்பம்சத்தை பற்றி சொல்லுங்கண்ணா.
இல்லை, இது வந்து கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு நிதியின் கீழ் இந்த குளம் வந்து வேலை நடக்குது.
சரிண்ணா.
சுமார் 80 லட்ச ரூபா மதிப்பீட்டில்.
சரி.
சுற்றிலும் வந்து நடப்பாதை.
சுற்றிலும் நடப்பாதை.
ஆமாம்.
சரி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் மின் விளக்கு.
மின் விளக்கு.
அதுக்கப்புறம் அங்கங்கே அவங்க நடந்து போகிறது கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி பெஞ்சு.
பெஞ்சு.
ஸோ இதை அது குளத்தை சுற்றிலும் ஃபென்சிங் பண்ணிடுவோம், வேலி போட்டுருவோம்.
ஓ, குளத்தை சுற்றில
வேலி போட்டு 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 பாதுகாப்பாக இருக்கும். காலையில் திறந்து விட்ருவாங்க மக்கள் பயன்பாட்டுக்கு. அது மாதிரி ரெண்டு படித்துறை கேட்டிருக்காங்க.
ஓ, இந்த குளத்துக்கு எங்கேருந்து நீர் வரும்னு?
இது ஆற்று அந்த நம்ம பாளையத்துக்கிட்ட இருக்குல்ல, நரியம்பாளையத்துக்கு.
ஓ, நரியம்பாளையத்துக்கிட்ட.
அதுலேருந்து பைப்பு மூலமாக தண்ணி வரும்.
தண்ணி வரும். நீங்கள் நிறைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கலாண்ணே?
பைப்பு இருக்குது, ஆல்ரெடி இருக்குது.
சரிண்ணே. பட்டுக்கோட்டை பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
அதான் பணி தான் 90% முடிஞ்சிருச்சு.
90 நம்ம மேற்கொண்டு பார்த்தோம், நேரடியாக பார்த்தோம்.
பஸ் நிற்கிறதுக்கு கூட இப்போ தார் போட்டாங்களே முந்தா நாள்.
ஆமாம்.
ஆமாம், ஒரு 3-4 நாளாக போயிட்டு இருக்கு.
வேறு என்னென்ன திட்டங்கள்லாம் நிறைவேற்றி கொடுத்துருக்கீங்க?
நிறைய போயிட்டு இருக்கு. அப்புறம் உங்களுக்கு தெரியாதா?
அந்த பழைய பேருந்து நிலைய கடைகள்.
அது வந்து இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ ஏலம் விடுற தருவாயில் இருக்குது.
சரிண்ணே. வேறு எந்த திட்டம் வேறு எந்த திட்டத்தை நீங்கள் கையில் வச்சிருக்கிறீங்க? நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தும்.
இதே மாதிரி இன்னும் அந்த பூமிலியார் குளத்தில் ஒரு குளம் ஒன்று தூர்வாரி அதே மாதிரி இதே மாதிரி தான் பண்ண போகிறோம்.
சரிண்ணே. சரி.
அண்ணா நகரில் இருக்கிற பூமிலியார்.
சரி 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 சரி. இங்கே பாருங்கள், அண்ணன் வந்து நம்மளோட இணைந்து இன்றைக்கி அதிரநிலையில் பேட்டி தர்றார். வேறு என்ன தானே நீங்கள் அதிரநிலை சொந்தங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்க? அதே போல் பட்டுக்கோட்டை நகர மக்களுக்கு நீங்கள் என்னென்ன வந்து சொல்ல வர்றீங்க?
பட்டுக்கோட்டை மக்களுக்கு வந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களும் நிறைய நகராட்சிக்கு நிதியை ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. நிறைய நாங்களும் மக்களுடைய கோரிக்கைகளை, நகர்மன்ற உறுப்பினருடைய கோரிக்கைகளை ஏற்று நிறைய நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். இன்னும் செய்வோம்.
கண்டிப்பாண்ணே. பாருங்கள், அண்ணன் நம்மோட இணைந்து மிக பிரம்மாண்டமாக அந்த செம்புரான் குளத்தை வடிவமைச்சிட்டு வந்ததை நம்மகிட்ட இணைஞ்சு சொன்னாங்க. இன்னும் பல நல்ல திட்டங்களை பட்டுக்கோட்டை மக்கள் பெறணும். அதன் மூலம் பல வகையில் பட்டுக்கோட்டை முன்னேற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் நம்ம அதிர தொடர்ந்து நம்ம பயணிச்சுட்டு வர்றோம், சொல்லிக்கிட்டு வர்றோம். எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கே. இந்த காணொளி பட்டுக்கோட்டை வாழ் அயல் நாட்டு சொந்தங்களுக்காக, அதிர நிழல் சொந்தங்களுக்காக.